எண்ணிக்கை அதிகாரம் ஒன்பது. எகிப்து நாட்டிலிருந்து அவர்கள் வெளியேறி வந்த இரண்டாம் ஆண்டு முதல் மாதம் சீனாய் பாலை நிலத்தில் ஆண்டவர் மோசேயோடு பேசினார். அவர் கூறியதாவது: இஸ்ரவேல் மக்கள் குறிக்கப்பட்ட காலத்தில் பாஸ்காவை கொண்டாடட்டும். இம்மாதம் பதினான்காம் நாள் அந்தி மாலை பொழுதில் குறிக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் அதை கொண்டாடுவீர்கள். அதன் எல்லா விதிமுறைகளின்படியும் எல்லா ஒழுங்குகளின்படியும் நீங்கள் அதை கொண்டாட வேண்டும். அவ்வாறே பாஸ்காவை கொண்டாடும்படி மோசே இஸ்ரவேல் மக்களிடம் கூறினார். அவர்கள் முதல் மாதம் பதினான்காம் நாள் அந்தி மாலை பொழுதில் சீனாய் பாலை நிலத்தில் பாஸ்காவை கொண்டாடினார்கள். ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் செய்தனர். ஒருவனின் பிணத்தை தொட்டு தீட்டுப்பட்டதை முன்னிட்டு சிலர் அந்நாளில் பாஸ்காவை கொண்டாட முடியவில்லை. அவர்கள் அந்நாளில் மோசேயிடமும் ஆரோனிடமும் வந்தனர். அந்த ஆள்கள் மோசேயிடம், ஒருவனின் பிணத்தை தொட்டதால் நாங்கள் தீட்டுப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்கான காணிக்கையை குறித்த காலத்தில் செலுத்த இஸ்ரவேல் மக்களிடையே நாங்கள் மட்டும் ஏன் விலக்கப்பட வேண்டும் என்று கேட்டனர். அவர் அவர்களிடம், உங்களை பற்றி ஆண்டவரிடும் கட்டளை என்னவென்று நான் கேட்டறியும் வரை பொறுத்திருங்கள் என்றார். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இஸ்ரவேல் மக்களிடம் சொல், உங்களிலும் உங்களுக்கு பின்வரும் தலைமுறைகளிலும் எவனாவது ஒரு பிணத்தை தொட்டு தீட்டுப்பட்டிருந்தால் அல்லது நெடும் பயணத்தில் ஈடுபட்டிருந்தால் அவனும் ஆண்டவருக்கு பாஸ்காவை கொண்டாட வேண்டும். இரண்டாம் மாதம் பதினான்காம் நாள் அந்தி மாலை பொழுதிலேயே அவர்கள் கொண்டாட வேண்டும். அவர்கள் புளிப்பற்ற அப்பத்தோடும் கசப்பான கீரைகளோடும் அதை உண்பார்கள். அவர்கள் காலை வரை எதையும் மீதி வைக்கவோ அதன் எலும்பு எதையும் முறிக்கவோ கூடாது. எல்லா விதிமுறைகளின்படியும் அவர்கள் பாஸ்காவை கொண்டாடுவார்கள். ஆனால் ஒருவன் தீட்டுப்படாதிருந்தும் பயணத்தில் ஈடுபடாதிருந்தும் பாஸ்காவை கொண்டாடாது ஒதுங்கியிருந்தால் அவன் தன் மக்களிலிருந்து விலக்கப்படுவான்.
ஏனெனில் அவன் ஆண்டவருக்குரிய காணிக்கையை குறித்த காலத்தில் செலுத்தவில்லை. அந்த ஆள் தன் பாவப்பழியை சுமப்பான். உங்களோடு தங்கியிருக்கும் வேற்றினத்தவன் ஒருவன் ஆண்டவருக்கு பாஸ்காவை கொண்டாட விரும்பினால் பாஸ்காவின் விதிமுறைகள் ஒழுங்குகளுக்கேற்ப அவன் செய்ய வேண்டும். வேற்று நாட்டவனுக்கும் சொந்த நாட்டவனுக்கும் இருக்க வேண்டியது ஒரே விதிமுறையே. திரு உறைவிடம் எழுப்பப்பட்ட நாளில் மேகம் திரு உறைவிடத்தை, அதாவது உடன்படிக்கை திரு உறைவிடத்தை மூடியது. அது திரு உறைவிடத்தின் மேல் மாலை முதல் காலை வரை நெருப்புமயமாயிருந்தது. இது தொடர்ந்து நிகழ்ந்தது. மேகம் மூடியது, இரவில் நெருப்புமயமாயிருந்தது. கூடாரத்தின் மேலே இருந்து மேகம் எழும்பிச் சென்றபோது இஸ்ரேல் மக்கள் புறப்படுவர். மேகம் தங்கியிருந்த இடத்தில் இஸ்ரேல் மக்கள் பாளையம் இறங்குவர். ஆண்டவர் கட்டளைப்படியே இஸ்ரேல் மக்கள் புறப்பட்டனர். ஆண்டவர் கட்டளைப்படியே அவர்கள் பாளையம் இறங்கினர். மேகம் திரு உறைவிடத்தின் மேல் தங்கியிருந்த நாளெல்லாம் அவர்களும் பாளையத்தில் தங்கியிருந்தனர். மேகம் திரு உறைவிடத்தின் மேல் பல நாள்கள் தொடர்ந்திருந்த போது கூட இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் வார்த்தையை கடைபிடித்தனர். அவர்கள் புறப்படவில்லை. சில வேளைகளில் மேகம் திரு உறைவிடத்தின் மேல் சில நாள்களே இருந்தது. ஆண்டவர் கட்டளைப்படி அவர்கள் பாளையத்தில் தங்கியிருந்தனர். பின் ஆண்டவர் கட்டளைப்படி அவர்கள் புறப்பட்டனர். சில நேரங்களில் மேகம் மாலை முதல் காலை வரை தங்கியிருந்தது. காலையில் மேகம் எழும்பிச் சென்றதும் அவர்கள் புறப்பட்டனர். பகலிலோ இரவிலோ மேகம் எழும்பிச் சென்றதும் அவர்கள் புறப்பட்டனர். இரண்டு நாள்கள் மட்டுமோ, ஒரு மாதம் அல்லது அதற்கு மேற்பட்ட நாள்களோ மேகம் திரு உறைவிடத்தின் மேல் தொடர்ந்து தங்கியிருந்தால் இஸ்ரேல் மக்களும் பாளையத்திலேயே தங்கியிருந்தனர். அவர்கள் புறப்படவில்லை. ஆண்டவர் கட்டளைப்படியே அவர்கள் பாளையம் இறங்கி ஆண்டவர் கட்டளைப்படியே அவர்கள் புறப்பட்டுச் சென்றனர். ஆண்டவர் மோசே வழியாக கட்டளையிட்டபடி அவர்கள் ஆண்டவர் வார்த்தையை கடைபிடித்தனர்.
அன்பு உறவுகளே, இது உங்களுக்கான நேரம். இக்காணொளியில் ஒலி ஒளி வடிவில் எண்ணிக்கை புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை முழுமையாக பார்த்தும் கேட்டும் ஜெபித்தும் இருப்பீர்கள். இன்றைய இறைவார்த்தையின் அடிப்படையிலான கேள்வி: புளிப்பற்ற அப்பத்தோடும் கசப்பான எதை உண்பார்கள்? பதில்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் லைக் கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தவும். இப்பதிவுகளை மற்றவரோடு பகிர்ந்து ஷேர் செய்து நாளும் திருவிவிலியத்தின் ஒரு அதிகாரத்தை வாசிக்கவும் கேட்கவும் பார்க்கவும் நீங்கள் உதவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.